உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை, உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்று உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்று உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை, ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை, யாக்கோபின் தேவனே ஆராதனை, யோசேப்பின் தேவனே ஆராதனை, யாக்கோபின் தேவனே ஆராதனை, யோசேப்பின் தேவனே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்று உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்று உமக்கே. ஆராதனை ஆராதனை என்று உமக்கே. ஆராதனை ஆராதனை என்று உமக்கே. ஆராதனை ஆராதனை என்று உமக்கே.
இயேசுவே, நற்கருணை நாதரே, இந்த நேரத்திலே உம்முடைய இந்த தூய உறைவிடத்திலே எங்களை அழைத்து வந்திருக்கிறீர் அப்பா. உம்முடைய அன்பு மகனாக, உன்னுடைய அன்பு மகளாக ஆண்டவரே என்னை அழைத்து வந்திருக்கிறீர். உம்மோடு இருப்பதற்கு, உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு, உம்முடைய திருமுகத்தை காண்பதற்கு ஆண்டவரே எங்களை அழைத்து வந்திருக்கிறீர். நன்றி அப்பா. இந்த வேளையிலே இந்த இடத்தில் பிரசன்னமாகி இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நேரலை வழியாக உம்முடைய அருள் பிரசன்னத்திற்காக, உம்முடைய ஆசீருக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே இந்த வேளையிலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம். தகப்பனே, நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். கடந்த காலம் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் நடந்து வந்த பாதைகளிலெல்லாம் உம்முடைய அருளும் இரக்கமும் நிறைந்து வழிந்தோடியதே. எத்தனை ஆபத்துக்கள், நோய்கள், விபத்துக்கள், இவை அனைத்திலும் ஆண்டவரே எங்களை காத்திருக்கிறீர். பொல்லாப்புக்களிலிருந்து ஆண்டவரை மீட்டிருக்கிறீர். எந்த தீமையும் தீய சக்திகளின் ஆதிக்கங்களும் எங்களை ஆட்கொள்ளாமல் தகப்பனே உடனிருந்து எனக்காக எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் போராடி இருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. கவலையிலே உடைந்து போகாமல், வேதனையிலே மூழ்கி போகாமல், துன்பங்களிலே துவண்டு போகாமல், மனமுடைந்து போகாமல் தகப்பனே நிறைவான வல்லமையை கொடுத்து காத்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. மீண்டுமாக இந்த வேளையிலே ஆண்டவரை உம்மை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து வேண்டுகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். குடும்ப தலைவனை, தலைவியை, ஒவ்வொரு பிள்ளையையும் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அன்பு குடும்பமாக, அன்பு சமூகமாக இவர்கள் வாழ்வதற்கு ஆண்டவரை ஆசி தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். உம்மை விட்டு தொலைவிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகனையும் ஆண்டவரே நீர் உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்கு அழைத்து வாரும். உம்முடைய அன்பை உணர்வதற்கு, உம்முடைய ஆசிரியை அனுபவிப்பதற்கு ஆண்டவரே மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிள்ளைகளுக்கு தந்துருள வேண்டுகிறோம். உம்மை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறவர்கள், உம்மிலே விசுவாசம் கொள்ள பின்னிற்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் உமது வல்லமையால் நிறைக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம்.
மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
இயேசு ஆண்டவரே, என் அன்பு எங்கள் அன்பானவரே, ஆசிரை பொழிபவரே, உம்முடைய வல்லமையை தந்திரலோமை வேண்டுகிறோம்.
இயேசுவே, ஆசீர்வதியும். மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்முடைய இரக்கமும் உம்முடைய ஆசீரும் உம்முடைய அருட்கொடைகளும் எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்க வேண்டும் என்று உம்மை வேண்டுகிறோம் ஆண்டவரே.
வேண்டுகிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீ என்னை நிரப்ப வேண்டும், என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் நீர் சந்திக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம்.
நிரப்பும் ஆண்டவரே.
இரக்கம் நிறைந்தவரே, இயேசு ஆண்டவரே, உம்முடைய அன்பிலே நாங்கள் நிலைத்து வாழ்வதற்கு, உம்மிலே நிலைத்து வாழ்வதற்கு அருள் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். வல்லமையுள்ள பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி கூறி, நீர் எங்களோடு உடன் இருக்கின்ற இந்த தயவுக்காக நன்றி கூறி, நீர் தரவிருக்கின்ற வார்த்தைக்காக நன்றி சொல்லி, உம்முடைய பாதாரம் அமர்ந்து உம்முடைய முகத்தை பார்த்த வண்ணம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்வதற்கு அருள் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆமேன், ஆமேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதரங்களே, இந்த அழகான நேரம், ஆசீர் தருகின்ற நேரம், அற்புதம் பொழிகின்ற நேரம். இந்த வேளையிலே நாங்கள் இயேசுவிலே நிலைத்திருப்பதற்கு, அவர்களை அன்பிலே வாழ்வதற்கு எங்களை அவர் அழைக்கிறார். ஆசிரியை கொடுப்பதற்கு எம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் சொல்லுகிறது, நீங்கள் என் அன்பிலே நிலைத்திருக்காவிட்டால், என்னோடு இணைந்திராவிட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது, உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி ஆண்டவர் இந்த வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்டு நிற்கிறார். யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர்கள் மிகுந்த கனி தருவார்கள். என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என நாங்கள் நம்புகிறோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம். இது எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே உதித்த நாளிலிருந்தே, பிறந்த நாளிலிருந்து எந்த நிமிடம் வரை நாங்கள் சாதித்தவை, சந்தித்தவை, நிகழ்த்தியவை அனைத்துமே உம்முடைய இரக்கத்தினால் மட்டுமே ஆண்டவரே. அது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. என்னுடைய உழைப்பாக இருக்கலாம், என்னுடைய செல்வமாக இருக்கலாம், என்னுடைய உறவாக இருக்கலாம், உடல் நலனாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர் இல்லாமல் எதுவுமே நிகழ்ந்ததில்லை. உம்முடைய அன்பில்லாமல் எதுவுமே வாழ்ந்ததில்லை. உம்முடைய வல்லமை இல்லாமல் சாதித்ததாக எதுவுமே இல்லை. உம்முடைய சாட்சியாக நான் இருக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரமே ஆண்டவரே நீர் என்னை காத்து வழிநடத்தி வந்து கொண்டே இருக்கிறீர். என்னால் முடியாது ஆண்டவரே என்று நான் கரம் நீட்டிய பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர் என்னை பலப்படுத்தி தூக்கி இருக்கிறீர். இந்த வேளையிலே மீண்டுமாக ஆண்டவரே, என்னுடைய பலவீனங்களோடு, என்னுடைய இயலாமைகளோடு, என் கண்ணீரோடு இனி என்ன செய்வது என்ற குழப்பத்தோடு மீண்டும் ஆண்டவரே உம்மை சந்திக்கிறேன். எனக்கு தெரியும், நீர் காலம் தாழ்த்துவதில்லை, நீர் காலம் தாழ்த்துவதில்லை. உம்மை நம்பி இருக்கின்ற மகன் மகன் வெட்கப்படும்படியாக நீர் செய்வதில்லை. நீர் உயர்த்துகின்றீர். காலம் வரும் பொழுதே அவரை அழகு பார்க்கிறீர். ஏசாயா நூல் 43:4 அழகாகச் சொல்லுகிறது, என்னுடைய பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவர்கள். எந்த விதமான வேற்றுமையும் வேறுபாடும் பிரிவினைகளும் இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீர் உம்முடைய ஆசீரை சமமாக பொழிகிறீர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதை உணர்ந்தவர்களாக, இதை புரிந்தவர்களாக இந்த வேளையிலே ஆண்டவரே, என் நிஜமான நீர்தான், என்னை ஆளுகின்ற அரசரும் நீர்தான் என்ற நம்பிக்கையோடு இந்த பாடல் வழியாக உம்மை புகழ்ந்து எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். எஜமானனே என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. ஆண்டவரே, நீர் தந்திருக்கின்றது வாழ்க்கை உமக்கானது. நீர் எனக்கு தந்திருக்கின்ற ஆற்றல் உம்முடைய மகிமைக்கானது. உமக்காக வாழ விரும்புகிறேன் ஆண்டவரே. உம்மை நேசிக்க துடிக்கிறேன். ஏனென்றால் எனக்காக நீர் கடைசி துளி இரத்தம் வரை சிந்தி என்னை மீட்டிருக்கிறீர் ஐயா. எனக்காக பரலோகத்தை திறந்து பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறீர் ஐயா. அதற்காக உம்மிடம் வருகிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை பாடுகிறேன் ஆண்டவரே. உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
பலியாகி என்னை மீட்டீரே,
பலியாகி என்னை மீட்டீரே.
பரலோகம் திறந்தீரையா, பரலோகம்
பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே,
எஸ் ஆண்டவரே,
என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. ஆண்டவரே, இந்த இடத்துல என்னை அழைத்து உம்முடைய ஆசீரால் நிறக்க ஆண்டவரை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர். உம்முடைய வல்லமையினால் என்னை நிறைப்பதற்காக ஆண்டவரே என்னை அழைத்து வந்திருக்கிறீர். உம்முடைய சந்நிதியிலே நான் வாழ வேண்டும், உம்மை பார்க்க வேண்டும், உம்மை அனுபவிக்க வேண்டும், உம்மோடு அகமகிழ்ந்து களி கூற வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீரால் நான் நிறைந்து உம்முடைய சாட்சியாக வாழ வேண்டும். ஏங்கி தவிக்கிறேன் ஆண்டவரே. எனக்குள்ளே வாரும், என் குடும்பத்துக்குள்ளே வாரும், என் உறவுகளுக்குள்ளே வாரும். உம்முடைய அருள் வல்லமையை வெளிப்படுத்தி அருளும் ஆண்டவரே. ஆமென்.
அப்பாகும் சந்நிதியில் நான் அகமகிழ்ந்து களி கூறுவேன்.
அப்பாவும் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே.
எப்போது உம்மை காண்பேன்?
எப்போது உம்மை காண்பேன்?
ஏங்குதையா என் இதயம்,
ஏங்குதையா என் இதயம். எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே.
மாண்புயரேவர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
மாண்புயரேவர் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக.
அளவில்லா என்றுமே உண்டாவதாக.
ஆமென்.
பரலோகப்பத்தை அவர்களுக்கு எடுத்துக் கொடுத்தருளினீர்.
ஆதியில் சகல மதுரை இன்பம் ஒன்றாயிருந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தமாகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.